எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, பிப்ரவரி 2, 2026க்கான முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸை வேகமா ஒரு பார்வை பாத்திரலாம். தமிழ்நாடு நியூஸ்ல இருந்து சென்ட்ரல் பட்ஜெட் வரைக்கும் இன்னைக்கு நடந்த நிகழ்வுகளை ஆழமா அலசலாம். இந்த அருமையான தொகுப்பை உங்களுக்கு வழங்குறது நம்ம விழுப்புரம் எய்ம் டி.என்.பி.எஸ்.சி. அகாடெமி தான். TNPSC தேர்வுகளுக்கு தயாராகிற நண்பர்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இன்னைக்கு நாம என்னென்ன தலைப்புகளை பார்க்க போறோம்னு பார்க்கலாமா?
இன்னைக்கு நம்ம பார்வை நாலு முக்கிய பகுதிகளில் இருக்க போகுது. முதல்ல நம்ம தமிழ்நாட்டுல நடந்த முக்கியமான விஷயங்கள், அப்புறம் பட்ஜெட்ல சுற்றுச்சூழலுக்காக என்னென்ன அறிவிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பொருளாதாரத்தோட முக்கிய கொள்கைகள், கடைசியா டெக்னாலஜி சார்ந்த துறைகள்னு நாலு முக்கியமான பகுதிகளை கவர் பண்ண போறோம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். தமிழ்நாடு செய்திகள். நம்ம மாநிலத்துல நடந்த ரெண்டு முக்கியமான டெவலப்மெண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்திருக்குங்க. சென்னையில இருக்கிற ஓமந்தூரர் அரசு தோட்டத்துல நம்ம முன்னாள் சென்னை மாகாண முதல்வர் ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்க போறாங்களாம். இவர்தான் 1947ல இருந்து 1949 வரைக்கும் சென்னை மாகாணத்தோட முதல்வரா இருந்தவர்.
ஓமந்தூராரோட ஆட்சி காலத்தை பத்தி சொல்லணும்னா அது ஒரு சமூக சீர்திருத்த காலம்னே சொல்லலாம். exam பாயிண்ட் ஆஃப் வியூல இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. பாருங்க, 1947ல அவர் கொண்டு வந்த ஆலய நுழைவு அங்கீகார சட்டம் அது வரைக்கும் கோயிலுக்குள்ள போக முடியாதவங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்துச்சு. அதே மாதிரி தேவதாசி முறை ஒழிப்பு, ஜமீன்தாரி முறை ஒழிப்புன்னு பெரிய புரட்சிகரமான சட்டங்களை கொண்டு வந்தாரு. இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒண்ணு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு முதன் முதல்ல 14.29% இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தினதும் இவர்தான்.
தமிழ்நாட்டில இருந்து அடுத்த அப்டேட் டெக்னாலஜி சைட்ல இருந்து வந்திருக்கு. நம்ம சென்னை உயர் நீதிமன்றம் வழக்குகளை சீக்கிரமா முடிக்கிறதுக்காக சூப்பர்லா கோர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சிஸ்டத்தை பயன்படுத்த போறாங்களாம். இது உண்மையிலேயே நீதித்துறையில ஒரு பெரிய ஸ்டெப் ஃபார்வர்ட். அப்போ இந்த சூப்பர்லா கோர்ட்ஸ் எப்படிதான் வேலை செய்யுது? சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு சூப்பர் அசிஸ்டன்ட் மாதிரி. ஒரு வழக்குல ஆயிரக்கணக்கான பக்கங்கள் இருந்தாலும் சரி, அதிலிருந்து ஜட்ஜு கேட்கிற ஒரு குறிப்பிட்ட தகவலை மட்டும் நொடிப்பொழுதுல தேடி எடுத்து கொடுத்துடும். அது மட்டும் இல்ல, ஸ்கேன் பண்ண ஃபைல்ஸ கூட தேடக்கூடிய டெக்ஸ்டா மாத்திடும். ஒருவேளை தகவல் இல்லையா, இந்த டாக்குமெண்ட்ல அந்த தகவல் இல்ல அப்படின்னு தெளிவா சொல்லிரும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இது ஜட்ஜுக்கு பதிலா தீர்ப்பெல்லாம் சொல்லாது. அவங்களோட நேரத்தை மிச்சப்படுத்துற ஒரு பவர்ஃபுல் டூல், அவ்வளவுதான்.
ஓகே, இப்ப நாம அடுத்த பகுதிக்கு போகலாம். 2026-27 மத்திய பட்ஜெட்ல சுற்றுச்சூழல் சம்பந்தமா என்னென்ன முக்கியமான அறிவிப்புகள் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷ பட்ஜெட்ல ஒரு அருமையான திட்டம் வந்திருக்கு. இந்தியா முழுக்க சூழலியல் சார்ந்த சுற்றுலா பாதைகள், அதாவது ஈகோ டூரிசம் ட்ரெயில்ஸ் உருவாக்க போறாங்களாம். இதனால நாம இயற்கையை ரசிக்கிறது மட்டும் இல்லாம மலையேற்றம், ஆமைகள் பாதுகாப்பு, பறவைகளை பார்க்கறதுன்னு பல விஷயங்கள் ஈடுபடலாம்.
இதுல நம்ம தென்னிந்தியாவுக்கு என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு கேரளாவை இணைக்கிற பொதிகை மலையில ஒரு புது மலைப்பாதை வருது. கர்நாடகா கேரளால ஆமைகளை பாதுகாக்க ஒரு பாதை, ரொம்ப முக்கியமா ஆந்திரா தமிழ்நாடு பார்டர்ல இருக்கிற பழவேற்காடு ஏரியால பறவைகளை பார்க்கறதுக்கு ஒரு பாதை. இது நம்ம பகுதிக்கு சுற்றுலா ரீதியாவும் சுற்றுச்சூழல் ரீதியாவும் ஒரு பெரிய பூஸ்ட்.
இப்ப பாருங்க, ஒரு மிகப்பெரிய தொகை அடுத்த 5 வருஷத்துக்கு கார்பன் பிடிப்பு, பயன்பாடு மற்றும் சேமிப்பு, அதாவது CCUS டெக்னாலஜிக்காக மட்டுமே 20,000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஆமாங்க, 20,000 கோடி.
அப்படின்னா என்ன இந்த CCUS? சிம்பிளா சொல்லணும்னா, பெரிய பெரிய ஃபேக்டரி புகைப்போக்கிகள்ல இருந்து வெளியே வர கார்பன் டை ஆக்சைடை ஒரு பெரிய வேக்யூம் கிளீனர் மாதிரி பிடிச்சு அதை பூமிக்கு அடியில சேமிச்சு வைக்கிறது. இல்லனா சிமெண்ட் மாதிரி வேற பொருட்கள் செய்ய பயன்படுத்துறது. இது ஒரு ஹைடெக் விஷயம். இந்த 20,000 கோடி முதலீடு இந்தியாவுக்கு ஏன் இவ்ளோ முக்கியம்? ஏன்னா ஸ்டீல், சிமெண்ட் மாதிரி சில தொழிற்சாலைகள்ல கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த டெக்னாலஜி அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இத வச்சு 2070க்குள்ள கார்பன் உமிழ்வே இல்லாத நிலையை அடையிற நம்ம இலக்க நோக்கி போக முடியும். அது மட்டும் இல்ல, எதிர்காலத்துல கார்பன் சம்பந்தமா வர்ற வர்த்தக தடைகள்ல இருந்தும் நம்மள பாதுகாக்கும். சரி, நாம இப்போ பட்ஜெட்டோட மூணாவது முக்கியமான பகுதிக்கு வந்தாச்சு. இந்த பட்ஜெட்டோட முதுகெலும்பா இருக்கிற பொருளாதார கொள்கைகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த பட்ஜெட் கர்த்தவ்யா அப்படின்னு சொல்ற 3 கடமைகளை அடிப்படையா வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு. 1, உற்பத்தியை அதிகப்படுத்தி பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்துறது. 2, மக்களோட ஆசைகளை நிறைவேற்றி அவங்களோட திறமைகளை வளர்க்கிறது. 3, நாட்டோட வளங்களும் வாய்ப்புகளும் எல்லாருக்கும் சமமா கிடைக்குதான்னு உறுதி பண்றது.
இதோ இன்னொரு பெரிய அறிவிப்பு. நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்காக, அதாவது MSMEகளுக்காக 10,000 கோடி ரூபாயில ஒரு புது வளர்ச்சி நிதியை அறிவிச்சிருக்காங்க.
இந்த ஃபண்ட் எப்படி வேலை செய்யும்னா, நல்லா பெர்ஃபார்ம் பண்ற வேகமா வளரக்கூடிய MSME கம்பெனிகளுக்கு இது கடன் கொடுக்காது. அதுக்கு பதிலா அந்த கம்பெனியோட வளர்ச்சியில பங்கெடுத்துக்கும், அதாவது ஈக்விட்டி சப்போர்ட் கொடுக்கும். இது கூடவே MSMEகளுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்காக கார்ப்பரேட் மித்ராஸ்னு ஒரு அமைப்பையும் உருவாக்க போறாங்களாம். இது சின்ன தொழில் முனைவோருக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இப்ப நம்ம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். மேக் இன் இந்தியா திட்டத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக அரசாங்கம் எந்தெந்த துறைகள்ல அதிகமா கவனம் செலுத்த போகுதுன்னு பார்க்கலாம். உற்பத்தியை அதிகரிக்க ஒரு 7 முக்கியமான துறைகளை அரசாங்கம் டார்கெட் பண்ணிருக்கு. பயோஃபார்மா, செமிகண்டக்டர்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், அரிய வகை தாதுக்கள், மூலதன பொருட்கள், ஜவுளி, அப்புறம் கொள்கலன் உற்பத்தி. இதுல நமக்கு ஒரு செம்ம ஹாப்பி நியூஸ் என்னன்னா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, ஒடிஷாவில அரிய தாது வழித்தடங்கள், அதாவது ரேர் எர்த் மினரல் காரிடார்ஸ அமைக்க போறாங்களாம். இது நம்ம மாநிலத்தோட இண்டஸ்ட்ரியல் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பூஸ்டா இருக்கும்.